கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரையும் இன்று காலையிலே தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே யோவான் 15ஆம் அதிகாரம் வசனம் 5 நாம் வாசிப்போம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னால் அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என்னால் இன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஆண்டவர் இங்கே நமக்கு சொல்லுகிறதை பார்க்க முடியும். பாருங்க, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த உலகத்தில் பல மனிதர்கள் அநேக காரியங்கள் இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை, ஆனால் நம்மளால் வாழ்ந்துட முடியும், நம்மளால் ஜீவிச்சிட முடியும். ஆனால் இயேசு இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, நானே நான் அப்படின்ற வார்த்தையை மிக அழுத்தமாக சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த நான் அப்படின்ற வார்த்தை தேவனுடைய சர்வ வல்லமையை குறிக்கிறது. அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் இல்லாமல் நீங்கள் நிலைத்திருக்க முடியாது. அவர் இல்லாமல் நீங்கள் கனி கொடுக்க முடியாது அப்படின்றத பற்றி யோவான் இங்கே குறிப்பிடுகிறதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பாருங்க, நம்ம பார்த்து கொண்டிருக்கிறதான இந்த உலகத்தில் அநேகர் பல காரியங்கள் இல்லாமலே தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அவர்கள் ஆசைப்பட்ட பல பொருட்கள் இல்லாம கூட அவங்க வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கார் இல்லாம, வீடு இல்லாம, வசதிகள் இல்லாமல், வாய்ப்புகள் இல்லாமல், வஸ்திரங்கள் இல்லாமல், உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், படிப்பறிவு இல்லாமல், ஏன் இன்னைக்கு உலகமே நம்முடைய கையில் இருக்கிறதான அந்த செல்போன் இல்லாம, ஏன் இன்னைக்கு அநேகர் ஆசைப்பட்டு அதை பெருமையோட பட்டம் பதவி அப்படின்னு சொல்லக்கூடியதான காரியங்கள் அதெல்லாம் இல்லாம கூட மனிதனால் வாழ முடியும். ஆனால் இயேசு இல்லாமல் உங்களால் வாழ முடியாது என்பதை நீங்கள் ஒருபோதும் மறுக்கவே முடியாது. இயேசு இல்லாமல் நிச்சயம் நமக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, நிச்சயம் நமக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, நிச்சயம் நமக்கு அடுத்த ஒரு நாள் இல்லை, நிச்சயம் அடுத்த ஒரு ஆசீர்வாதம் நமக்கு இல்லை. ஏனென்றால் இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இருந்தால் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வீக ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, இப்ப நான் சொன்னதான அநேக காரியங்கள் இல்லாமல் கூட நம்மளால வாழ முடியும். ஆனால் இவர் இல்லாமல் நம்மளால வாழ முடியாது. இந்த உலகம் நீரின்றி அமையாது. அதாவது நீர் இல்லாமல் இந்த பூமி இல்லை அப்படின்னு நம்ம சொல்றது போல இயேசு இல்லாமல் நம்மளால வாழவே முடியாது அன்பு தேவ பிள்ளைகளே. பாருங்க, இவைகளெல்லாம் இல்லாம மனுஷனால வாழ்ந்துட முடியும், ஆனால் இயேசு இல்லாமல் வாழ முடியாது. இந்த வசனத்தின் அடிப்படையில் நான் இப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். நாம் மதிப்புள்ளவர்களாக இருக்கலாம், ஆனால் இயேசு இல்லாமல் நம்முடைய உண்மையான நித்திய மதிப்புள்ள எதையும் நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் இல்லாமல் எதுவுமே நமக்கு முடியாது. அதுதான் இங்க சொல்றார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க மதிப்புள்ளவர்களாக இருக்கலாம், ஆனால் இயேசு இல்லாமல் நம்முடைய உண்மையான நித்திய மதிப்புள்ள எதையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் சுறுசுறுப்புள்ளவர்களாக இருக்க முடியும், ஆனால் தேவன் இல்லாமல் எந்த செயலையும் நம்மால் செய்ய முடியாது. நாம் அறிவுள்ளவர்களாக இருக்க முடியும், ஆனால் தேவனுடைய ஞானம் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. நாம் பலன் உள்ளவர்களாக இருக்க முடியும், ஆனால் தேவனுடைய பலன் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. நாம் நன்றாக வளர்ந்த மரத்தை போல் இருக்கலாம், ஆனால் அவர் இல்லாமல் நம்மளால் கனி கொடுக்க முடியாது. அவரோடு இணைந்திருக்கிறதின் மூலம்தான் நம்மளால் கனி கொடுக்க முடியும் அன்பு தேவ பிள்ளைகளே. ஆகையால ஆண்டவர் இல்லாமல், அவருடைய கிருபை இல்லாமல், அவர் மேலே உள்ள நம்பிக்கை இல்லாமல், அவரை தேடாமல், அவரை உணராமல், அவரை விசுவாசிக்காமல் நம்மால் வாழ முடியாது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, என் வாழ்விலே எது இல்லாமல் இருந்தாலும் நான் வாழ்ந்துட முடியும், ஆனால் நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்பதை ஒத்துக்கொண்டு அந்த சர்வ வல்லவருடைய அந்த நிழலிலே வாழ்வதற்கும், அந்த சர்வ வல்லவர் உருடைய செடியிலே கொடியாக படர்வதற்கும் ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். நீர் இல்லாமல் ஆண்டவரே எங்களுக்கு வெற்றி இல்லை, எங்களுக்கு வாழ்க்கை இல்லை, எங்களுக்கு சந்தோஷம் இல்லை, எங்களுக்கு சமாதானம் இல்லை, எங்களுக்கு விடுதலை இல்லை. எங்கள் வாழ்விலே நீர் இல்லாமல் எதுவும் இயங்காது, எதுவும் செய்ய முடியாது என்பதை ஒத்துக்கொண்டு எப்போதும் உம்முடைய பிரசன்னத்தை நாடவும், உம்மோடு இருக்கவும், உம்மோடு வாழவும், உம்மோடு இணைந்திருக்கவும் ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அவர் இல்லாமல் என்னால் சாதிக்க முடியும் என்கிறதான எண்ணங்களிலிருந்து, அந்த சுய நம்பிக்கையிலிருந்து, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டிலிருந்து வெளியே வருவதற்கு தேவனாகிய கர்த்தர் உதவி செய்தருளுவீராக. ஆசீர்வதியும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.